ஹியூமன்ஸ் நம்ம சூசைட் பண்றோம்னா அதுக்கு ஏதாவது ரீசன் இருக்கும். ஆனா கூட்டம் கூட்டமா பறவைங்க எல்லாம் எதுக்காக சூசைட் பண்ணிக்கணும்? அதுவும் எல்லா வருஷமும் அதே இடத்துல அதே நேரத்துல. அசாம்ல இருக்க
ஒரு பசுமையான கிராமம் தான் ஜண்டிகா.
மற்ற அழகான கிராமங்களை விட இது மட்டும் டிஃப்ரெண்டா பார்க்கறதுக்கான காரணம் இங்க இருண்ட பனிமூட்டமான நைட் நேரத்தில் நடக்கக்கூடிய விசித்திரமான விஷயம்தான். இங்க உள்ளூர் பறவையில இருந்து புலம்பெயர்ந்து வரக்கூடிய பறவை வரைக்கும் ஆயிரக்கணக்கான பறவைகள் கரெக்டா செப்டம்பர் டு நவம்பர் மாசம் நிலா கூட இல்லாத இருண்ட பனிமூட்டமான நைட் டைம்ல பறக்க ஆரம்பிக்குது. எது பறவை நைட்ல பறக்குதா? விசித்திரமா இருக்குல்ல? அதை விட விசித்திரமான விஷயம் என்னன்னா, இந்த பறவைங்க எல்லாம் கரெக்டா ஏழு டு பத்து மணி வரைக்கும் நைட்டு பறக்க ஆரம்பிச்சு அங்க இருக்கக்கூடிய பில்டிங்ஸ்லயும் மரத்துலயும் மோதி இறந்து போயிருதுங்க. இப்ப வரைக்கும் இதுங்க எதுக்காக சூசைட் பண்ணிக்குது அப்படின்ற விஷயத்தையே கண்டுபிடிக்கல. சோ இந்த இடத்துக்கு பறவைகளின் பெர்முடா முக்கோணம் அப்படின்னு கூட பேர் இருக்கு. இங்க தீய சக்தி இருக்கு, இது சபிக்கப்பட்ட இடம் அப்படின்னு பல வருஷமா அங்க இருக்க மக்கள் நம்பிட்டு இருக்காங்க. ஆனா சயின்டிபிக்கா இதுக்கு ஸ்ட்ரீட் லைட்டு, மேகமூட்டம், காத்து இதனால டைரக்ஷன் மாறி மோதி இறந்து போயிருக்கலாம்னு சொல்றாங்க. பட் கரெக்டான ரீசன் என்னன்றதை இப்ப வரைக்குமே கண்டுபிடிக்கல. இதுல உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.